அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையுமே அந்த வீடியோவில் என் நான் சொல்லக்கூடிய எல்லாமே ஜட்ஜ்மெண்ட்டில் உள்ளது, ரூலில் உள்ளது, அப்புறம் ஜியோவில் உள்ளது, நம்ம அதை தான் போட்டிருக்கோம். அதனால பல பேர் நம்மளை வந்து நம்மளை திட்டிருக்காங்க கமெண்ட்டில். நம்மளும் அதை விட ரிப்ளை நம்ம அவங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணியிருக்கோம், தரமாக ரிப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் மேலே நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம ஒவ்வொரு கோர்ட் ஹியரிங்கையும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஒட்டுமொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு என்ன குவாலிஃபிகேஷன், யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மதுரை ஹைகோர்ட்லேயும் தீர்ப்பு வந்து, அடுத்து அதுக்கு அப்பீல் போய் அதுக்கும் தீர்ப்பு வந்து, இப்போ உச்சகட்டமாக உச்சநீதிமன்றத்தில் போய் தீர்ப்பு வந்து தீர்ப்புக்காக அங்கே வழக்கு போய்கிட்டு இருக்கு. இத்தகைய சூழ்நிலையில் நம்மளோட டிஎன்பிஎஸ்சியினுடைய one of the mem board member Mister Raj sir வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க ட்விட்டரில். The long awaited road inspector in rural development and Panchayat Raj department in Tamil Nadu result is to be released today. Completing I T I was must for applying for the post. So I T I கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படின்னு இவர் போட்டிருக்காரு. இதைத்தான் நம்ம வந்து எல்லா வீடியோவிலையும் சொல்லியிருந்தோம். நம்ம நம்ம சொல்லலை, டிஎன்பிஎஸ்சியோட அறிவிப்பில் அது போட்டிருந்தது தான். ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் ஸ்டீல் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பு வழங்கணும் மஸ்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. அதுதான் கேஸே போட்டிருந்தாங்க. நம்மளும் அதைத்தான் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் சில பேர் சரியாக அந்த இந்த தேர்வு எழுந்தாங்க இல்லையா, டிப்ளமோ பிஇ, ஸோ அவங்க பாதிக்க அவங்க வந்து இந்த தேர்வு எழுதுறதுனால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க தரப்பும் ஃபீல் பண்ணாங்க. அதுவும் நியாயமானது தான். ஆனால் ஒரு அறிவிப்பு ப்ராப்பராக வெளியிடாதது டிஎன்பிஎஸ்சி தான். இதுக்கு முழு காரணம் வந்து டிஎன்பிஎஸ்சி தவிர யாரும் கிடையாது. ஒரு அறிவிப்பு வெளியாகும்போது அது எந்தெந்த கல்வித்தகுதி உள்ளவங்க அப்ளை பண்ணணுங்கிற டீட்டெயில்டை வந்து அவங்க ப்ராப்பராக வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு இதே வந்திருக்காது. ஸோ ஐடிஐ முடித்தவங்களுக்கான மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ரோடு இன்ஸ்பெக்டரில் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ரிசல்ட் இன்றைக்கி வெளியாகும் சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்டு வெளியான பிறகு நம்ம இன்னும் டீட்டெயில்டாக ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் ஹிஸ்ட்ரியையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடலாம். நம்ம இன்னும் சொல்கிறோம், நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே நம்ம வந்து என்ன ரூலில் இருக்கோ, ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கோ, ஜியோவில் இருக்கோ நம்ம அதை தான் போடுறோம். நம்மளுடைய தனிப்பட்டது கிடையாது. நம்ம அதுக்கு தான் நம்ம வந்து டிஸ்பிளேயில் ஓட விட்டுருப்போம். ரோடு இன்ஸ்பெக்டரு சம்மந்தமான நம்ம என்ன வீடியோ போட்டாலும் கமெண்ட்டில் சிலர் வந்து உடனே நீங்கள் வந்து ஐடிஐக்கு ஃபேவராக பேசுகிறீங்க, நீங்கள் டிப்ளமோவுக்கு ஃபேவராக பேசுகிறீங்க, நீங்கள் பிஇக்கு ஃபேவராக பேச மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் பேசுவாங்க. யாருக்குமே நம்ம வந்து ஃபேவரோ அன்ஃபேவரோ கிடையாது. அந்த அறிவிப்பில் என்ன இருக்குது, பொதுவான கருத்து தான் நம்ம வந்து நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பேசுகிறதுக்கு இது சேனல் கிடையாது. பொதுவான என்ன கருத்தோ நம்ம அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம், அப்லோடு பண்ணியிருக்கோம். இத்தகைய சூழ்நிலையில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் தேர்வுகளில் அவங்க TNPSC வெளியிட்ட மாதிரியே ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு போட்டிருக்காரு சாரு. ஆனால் ரிசல்ட் இன்னும் வரலை. ரிசல்ட்டு வரி வரும், வெயிட் பண்ணுவோம். நேற்று நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர் ஒருத்தர் நமக்கு அனுப்பிச்ச அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் TNPSCயில் பேசுனதுன்னு சொன்னாங்கன்னா நாளை கூட ரிசல்ட்டு வெளிவரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதெல்லாம் வீடியோவை அப்லோடு பண்ணலை. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ண வாய்ப்பு இருக்காது. ஆனால் சொன்ன மாதிரியே இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயந்தான். ரிசல்ட்டு எப்படியோ வேகமாக போட்டால் போதும், இந்த அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ TNPSC அவங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் என்ன வெளியிட்டிருந்தாங்களோ மஸ்ட்டு பாசஸ் மாதிரி இப்போ ஐடிஐ முடித்தவங்களுக்கு தான் இந்த இதை வெளியிட்டிருக்காங்க. ரிசல்ட் வரட்டும், அப்போ தான் நமக்கு ஃபுல் ஹிஸ்ட்ரி தெரியும். வெயிட் பண்ணுவோம். எந்த அப்டேட்னாலும் யாருக்கு ஃபேவரோ அன்ஃபேவரோ இல்லை, ரூலில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் அப்லோடு பண்ணுவோம். நம்ம அப்லோடு பண்ணுற எல்லாமே ப்ராப்பரான வீடியோ. அதனால் நம்ம யாருக்கும் நம்ம பயப்படணும், யாருக்கும் நம்ம ஃபீல் பண்ணணும் அவசியம் இல்லை. என்ன இருக்கோ நம்ம அதை தான் அப்லோடு பண்ண போகிறோம். அது ஒருத்தருக்கு ஃபேவராக இருக்கலாம், ஒருத்தருக்கு அன்ஃபேவராக இருக்கலாம். அதுவும் நமக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் அந்த தீர்ப்புனால் என்ன அடுத்து என்ன இந்த ரிசல்ட் வந்தனால என்ன இது இருக்குது, நம்ம அதையும் வீடியோவை அப்லோடு பண்ணுவோம். யார் பா யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு அதையும் வீடியோ அப்லோடு பண்ணுவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரியாலிட்டி என்னவோ நம்ம அதை தான் அப்லோடு பண்ணுறோம். Thank you.